சவன் இவத்தி செஞ்சு பிடிக்கக்குள்ள ஒரு பாடு ஆயிட்டு கிளவி வேலைக்கு போயிட்டு வெண்டைக்காய் யாந்தலையில கட்டிட்டு போயிட்டான். மருமகளே செஞ்சு வைனா அப்புறம் சாப்பிடுறேன், மாமாட்ட கொடுத்து விடு அப்படின்னு போயிட்டாங்க. எவன் செய்வான் இருந்து கை காலெல்லாம் வலிக்கு, முதுகெல்லாம் செத்து போச்சு. இருந்து இருந்து வெண்டைக்காய் வெட்டுறதுக்கு முன்ன ஒரு பாடு ஆயிட்டேன். அவ வலியாம பறிச்சு போட்டு போயிட்டா ஆட்டிக்கிட்டு. அவள ஒரு பொம்பளையா பிள்ளைதாச்சு பொம்பளையா அவ செஞ்சு தானே கண்டு நம்மள செஞ்சுட்டு அவ போயிட்டால கிழங்கு மாதிரி இருக்கா, திண்ட போல இருக்கா தின்னுட்டு. இப்ப செஞ்சு கொடுத்தா அதுல உப்பு இல்ல, இதுல வரப்பில்ல, வியாவலையே புளிப்பு இல்லையாம்பா கிழவி. குறைச்சதான் நாக்கி. அவ வேற எதுக்கு அப்புறம் என் மவன்ட்ட கொடுத்துட்டு செஞ்சு அப்படின்னு மவனை வேற ஆளை காணும். கிணத்துக்கு தான் போனாலும் வேற எங்கேயும் போயிட்டானா தெரியல.
மருமவளே மருமவளே, கஞ்சி கஞ்சி காய்ச்சிட்டாலும் என்ன செய்தான் தெரியல, படுத்து கிடப்பா போல ஆளையே காணும். மருமவளே மருமவளே, வாசனை வேற வெளியே வரதுக்கு முன்னே அப்படியே இழுத்து ஆளை வீட்டுக்குள்ள வா வான்னு ஏதாவது செஞ்சு வச்சிருப்பான்னு நினைக்க உள்ள போய் பாப்போம் என்ன செஞ்சிருக்கான்னு.
நான் வந்துட்டான் கிழவன். கழுகுக்கு மூக்கு வேத்தால எங்கதான் இருந்து இவனுக்கு மூக்கு வேக்குமா தெரியல. செஞ்சு முடிச்சான அவனுக்கு அங்க கெவிலி அடிச்சிருக்கு போல. வந்துட்டான் கிளம்பி மருமகள மருமகள. இவன் என்ன வேற ஆம்பளை பொண்டாட்டி கொடுத்து பொண்டாட்டி சேர்த்து திங்க வேண்டியதால எவன் இவனுக்கு வலியாம செஞ்சு கொடுக்கான். பொண்டாட்டி புருஷன் புகை போடாம திங்கணும்னு அலையாத வரைக்கும் நானா கிடைச்சிருக்கேன். வாங்க மாமா, உள்ளதான் இருக்கேன்.
மருமவளே வெண்டைக்கால வகை வகையா செஞ்சு வச்சிருக்கிய, வெண்டைக்காய் வாசனை மூக்க தொலைக்கி. இதை பார்த்து எனக்கு வயிறு கியாமையா கியாம சத்தம் பட்டு வயிறு வேற ரொம்ப பசிக்கு பத்திக்கா. உட்காந்து சாப்பிட்டா நீ யார் ஆயிரம் எனக்கு வேற முட்டு வேற வலிக்கா, கால் நீட்டி உட்காந்து ஆற அமரா ருசிச்சு ரசிச்சு தான் சாப்பிட முடியும் பத்திக்கா. நீங்க உனக்கு வேற வேற சுவாலி இருக்கும், நான் மெதுவா தான் சாப்பிடுவேன். அப்புறம் மாமா சாப்பிடுவாரு, பக்கத்துல உட்காந்து பரிமாறணும்னு என்கிட்ட உட்காந்துக்கிட்டு இருப்பேன். வேற சுவாலி இருந்தா போய் பாரு, தூக்காலையில ஊத்திதா. எனக்குன்னு ஒரு பொண்டாட்டி வச்சிருக்காத. வெண்டைக்காய் குழம்பு இருக்குன்னா சும்மா வெண்டைக்காய் அவிச்சு உப்பு போட்டு மத்த வச்சு கடைஞ்சு வச்சிருவா. ஒரு காசி காமண்டா என் பொண்டாட்டி வாயிலாம் இருக்கா விட்டு வாயிலன்னா நாய் கூட மதிக்கிறானே. என் மருமகளை பேர் வகை வகையா மணக்க மணக்க செஞ்சு வச்சிருக்காங்க.
மாமா இங்க உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு போங்க. எதுக்கு அங்கேயும் இங்கேயும் சோத்தப்பட்டு சமந்துக்கிட்டாங்க? எனக்கு வேற ஒரு வேலையும் இல்ல. நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு பரிமாற எனக்கு வேலை பாரு. அவர் வந்து சண்டைக்கு வருவார். என் அப்பாவுக்கு சோறு கொடுக்காம தூக்கால அங்க கொடுத்துட்டு இருக்கேன்னு சண்டைக்கு வருவார். நீங்க இருந்து சாப்பிட்டு மெதுவா போங்க. அவர் இப்ப வந்துருவாரு கிணத்துல இருந்து.
வீட்டுல இருந்து வரும்போது உன் மாமியா சொல்லிதான் அந்த விடுது. அங்க போய் இருந்து மொபைல் வந்து ரொம்ப நேரம் கதை பேசிட்டு இருக்காங்க. நான் இங்க சோறு மங்கலம் கறி வைக்கல ஒண்ணும் தெரியல, எனக்கு வயிறு பசிக்கு போனதும் சோத்தை வாங்கிட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுன்னு சொல்லி தான் விட்டுருக்காங்க. நாங்க உட்காந்து சாப்பிட்டா தெரிஞ்சு விட்டு பண்ண பத்திரகாளி ஆட்டம் ஆடுவா. ஆனா ஒரு வாளியில போட்டுதான் தாய் ரெண்டு பேத்துக்கு நான் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிட்டு மருமகளே.
சத்தி அந்த கட்டில உட்காருங்க. அப்ப தூக்கால போய் சோறு கறி எல்லாம் போட்டு எடுத்துட்டு வரேன், நீங்க கொண்டு போங்க. மாமா அந்த கம்பு பைக்ல எல்லாம் உள்ள எடுத்து வச்சிருக்கேன், மெதுவா கொண்டு போங்க. ஆட்டி ஆட்டி கொண்டு போறாங்க, குழம்பெல்லாம் கொட்டிடும். பிறகு மாமி சண்டைக்கு வர போறாங்க. சரி அங்க கொண்டு போய் உட்கார்ந்து நிதானமா சாப்பிடுங்க ரெண்டு பேரும். சாப்பிட்டுட்டு நாளைக்கு சொல்லுங்க எப்படி இருந்துச்சுன்னு குழம்பெல்லாம்.
சரி மருமகளே, வீட்டுக்கு பார்த்து கொண்டு போறேன், ஆட்டாம மெதுவா கொண்டு போய் சேர்க்க. உன் மாமியா இருக்கால என்ன குழம்பு எப்படி வச்சு கொடுத்தாலும் ஒரே வார்த்தை நல்லா இல்ல, வியாவல, உப்புல, உரப்புலன்றுவா. அவளுக்கு அவ வைக்கதான் நல்லா இருக்குன்னு சொல்லுவா. அவ ஒண்ணுக்கு ஆகாம வச்சு போடுவா, அதுதான் நல்லா இருக்கு டேஸ்டா இருக்கும்பா. நம்ம வச்சு கொடுத்தா நல்லா இல்ல நல்லா இல்ல சொல்லிட்டு இருப்பா. அவளை பார்த்து என்ன ஆகுது மருமகளை, நான் போயிட்டு வரேன் வீட்டுக்கு, நீ பார்த்து இருந்து கோபாலுக்கு வந்துருவான், யாராயிட்டுல வந்துருவான்.
இந்த வயசான காலத்துலயும் பொண்டாட்டி புருஷனை இப்படி அடக்கி வச்சிருக்காங்க. புருஷன் பொண்டாட்டிக்கு என்ன பையன் பயந்து சாவலாம். ஏ அப்பா எனக்கு ஒரு புருஷன் இருக்கானே, ஒண்ணுக்கு ஆமண்டா. நம்ம ஒரு வார்த்தை சொன்னா நாலு வார்த்தை பேச நம்மள அடிச்சே போட்டுருவான். ஏன் அடிச்சேன்னு கூட கேட்க நாதி இல்லாத அளவுக்கு சண்டை போடுவான். புருஷனா இப்படி எல்லாம் இருக்கணும், பொண்டாட்டிக்கு பயந்துதான் சாவுதாரு. அப்பா சொன்ன இடத்துல இருப்பாரு, இருந்த இடத்துல நிப்பாரு போல இவரு மனுஷன்.
இவ்வளவு காண்டு சோழநாத்து தான் இருக்கு. கிணத்துல தண்ணி இல்ல. மாட்டை வேற ஒண்ணுக்கு 3 மாடை பிடிச்சி வச்சிருக்கான். 3 பால் மாடு வேற. என்ன செய்யணும்னு தெரியல. மழைய வேற காணும். எல்லா இடமும் வெட்ட வெட்டையா தான் தெரியுது. எങ്ങനെ கொண்டு மாட்டை மேய்க்க இந்த இடத்த கொண்டு காமிச்சமா மாடு ஒரே ஓட்டமா அங்க வந்து நின்று ஒரே நாள மேய்ச்சி தள்ளிடும். மாதிரி என்னதான் செய்யவே தெரியல. இறக்கி மாட்டையில பார்த்தா பாவமாவும் இருக்கு, இறக்கி தட்டுப்பாடாம இருக்கு. எத்தனை நாள் தான் ஏமாத்த அந்த இடத்த காமிக்காம என்னதான் செய்யவே தெரியல. எப்படிதான் மாடை காப்பாத்த போறோமோ ஒண்ணும் தெரியல.
என்ன கோபாலு தனியா இருந்து பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கு. தூரத்துல இருந்து வரும்போது யார்ட்டையும் பேசிட்டு இருந்த மாதிரி சத்தம் அடிச்சு பக்கத்துல இருந்து பார்த்தா நீ மட்டும் பேசிட்டு இருக்க. என்ன பொழப்பல் கொடுத்துட்டா?
வெயில் அடிக்க அடிய பாட்டா கிணத்துல இருக்க ஊத்து தண்ணி ஊத்தும் காண மாட்டேக்கு, ஒண்ணும் வர மாட்டேக்கு. மழை தண்ணி இல்ல, காடு புறம் காஞ்சி கிடக்கு. இங்க சோழநாத்துல ஒரு கோடு ரெண்டு கோடு தான் தண்ணி பாயுது. இப்படியே போனா இந்த சோழநாத்தை கூட காப்பாற்ற முடியாது போல. 1க்கு 3 பால் மாடு வச்சிருக்கேன்னு என்ன செய்ய போறேன்னு தெரியல. மழை காலம் வேற முடிஞ்சு போச்சு. வெயிலும் அந்த பட்ட வெயில் அடிக்கி எப்படிதான் மாடுகளை காப்பாத்த? மாடுகள் பாவம் அநியாய பாவம் தான்.
என்னல மழை வரும்ல, மழை வராம எங்க போப்பது? இன்னும் கோடை மழை இருக்குல்ல, அதுக்கு முன்ன நீ ஏன் புலம்பிக்கிட்டு இருக்கா? ஆடு மாடுக்காவது மழை வரும், பயப்படாத. மழை வராம எங்க போப்பது? ஆடு மாடுகள் பாவம் பார்த்தாலும் மழை வரும், பயப்படாத.
சரி என்ன நீங்க என்ன இந்த பக்கம் லாத்திக்கிட்டு இருக்கீங்க? காய்கறி லோடு ஏத்த போயில நேரம் ஆயிட்டா இப்ப போல ஏன்ட்ட பேசிட்டு இருக்கீங்க? நீ லோடு ஒண்ணும் கிடையாதா?
பக்கத்து தோட்டத்தை தான் வாழைக்காலோட ஏத்த வந்தேன். சரி நீ வேற நின்னு பேசிட்டு இருக்க, யார்கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னு வந்து பாப்பமேனு பார்த்தோம். உன்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆயிட்டா, ஒரு எட்டு பார்த்து பேசிட்டு போமேன்னு வந்தா நீ உனக்கு நீயே பேசிக்கிட்டு இருக்க.
ஆமாண்ணே, நம்ம கஷ்டத்தை யார்கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது? நம்ம கஷ்டத்தை நம்மளே புலம்பி தீர்த்துட வேண்டியதா. அப்படின்னு எனக்குன்னு ஒரு பொண்டாட்டி வச்சிருக்கல, அவட்ட போய் சொன்னா போதும். யாருக்கு தான் கஷ்டம் இல்ல, எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்கதான் செய்யுது. மனுஷனா இருந்தா கஷ்டம் இருக்கதான் செய்யும். எனக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கு அதை நான் யார்கிட்ட சொல்ல, உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு பதிலுக்கு என்கிட்ட சண்டைக்கு வர அவத்தை யாருக்கு சொல்லி என்ன ஆகுது?
சரி கோபாலு, தென்னை மரம்னா நல்லா இப்ப தேங்காய் காய்க்கா எப்படி இந்த கோடையில தண்ணிக்கு என்ன பண்ணுது? என் பொண்டாட்டி வேற 2 தேங்காய் வாங்கிட்டாங்களா கோபால்கிட்ட அப்படின்னா, கறிக்கு சுத்தமா காய் இல்ல, கடையில அநியாயம் விலை சொல்லுதான். கோடை நேரம் தேங்காய் ஒண்ணு கிடைக்கலன்னு அநியாயம் விலை சொல்லுதான். அங்க தானே போறையில பக்கத்து தோட்டம்னால கோபால் தோட்டம் ஒரு 4-5 காய் தேங்காய் வாங்கிட்டாங்களே, ஒரு மாசத்துக்கு கறிக்கு ஆகுமே அப்படின்னு சொன்ன ஒரு 2 காய் கலந்த தாயன்.
என்ன அந்த பின்னாடி கிடக்கு பாருங்க தேங்காய், அதுல உங்களுக்கு வேணுங்க தேங்காய் எடுத்துட்டு போங்க. நான் ஒரு ஆள்கிட்ட மாடு விட்டுட்டு வந்தேன், சோழநாத்துக்காரு மாடு குட்டி விட்டுருவான்னு சுத்தி பாத்துட்டு போனேன்னு வந்தேன். அவர் பால் கறக்க நேரம் ஆயிட்டு வீட்டுக்கு போன கோபாலு சீக்கிரம் வா அப்படின்னாரு. நீ வேணுங்க தேங்காய் எடுத்துட்டு போங்க, நான் மாட்டு பத்தி வீட்டுக்கு போறேன், நேரம் ஆயிட்டு பால் கறக்க போகணும்.
ஏன் கோபாலு எவ்வளவு தேங்காய்னாலும் எடுத்துட்டு போய் நான் சாக்கு ஒண்ணு கொண்டு வரல பத்திக்கா. இப்போ ஒரு 2-3 காய் மட்டும் எடுத்துட்டு போறேன். மாதிரி அடுத்த வாரம் இங்க தான் வரணும் லோடியத்துக்கு, வாழைக்காய் லோடியத்தை. அப்ப வேணா 4-5 காய் எடுத்துட்டு போறேன்.
சரி அப்ப நீங்க எடுத்துட்டு போங்க, நான் போயிட்டு வரேன். ஏல கோபாலு இந்த வாரனே பாத்துக்காங்க இந்த மாட்டேன். நானும் எவ்வளவு நேரம் பாத்துட்டு இருக்கேன். ஏன் மாடு அங்க இருந்து அம்மா அம்மான்னு கத்திட்டு கிடக்கு. ஏன்னா பால் கறக்க நேரம் நான் வீட்டுக்கு போண்டா மேல நீ சௌரியமா வர உன் சோழி என்ன பாத்துட்டு நாளைக்கு ரெண்டு மாடு பார்க்க மாடெல்லாம் பார்க்க மாட்டேன். உன் மாடு நேரம் ஆயிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு நீ போ, மாடு நேரத்துக்கு கூடி போய் சேர்ந்துருக்கும், சீக்கிரம் ஓடல வீட்டுக்கு. என்ன நீங்க இப்படி பண்ணிட்டே இல்லை? ஏன் மாடு நேரானா வீட்டுக்கு கிளம்பி இருந்தாலும் உங்களை ஒரு எட்டு பார்க்க சொன்னேன். அந்த கிணத்தையும் ஒரு எட்டு கிணத்தையும் சோழாத்தையும் ஒரு எட்டு பார்த்துட்டு அந்த லோடுமேன் வந்து அவன்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அந்த தேங்காய் கேட்டா அதை எடுத்து கொடுத்துட்டு அதுக்கு முன்னே நேரம் ஆயிட்டு இப்படி விட்டுட்டே வீட்டுக்கு வீட்டுல இருக்க பத்திரகாளியாட்டம் ஆடுவாள், அவர்கிட்ட பதில் சொல்ல முடியாது. எவட்ட பேசிட்டு இருந்தா மாடு குட்டி விட்டுட்டு மாடு குட்டி பின்னாடி வர மாட்டேன் அப்படிலாம் கேப்பா. என்ன வாய் திறக்கவே விட முடியாத நான் என்ன பதில் சொல்லிட்டேன் அவட்ட. ஏன்னா கோபால வெளியே பெரிய சண்டியர் மாதிரி பேசுற, வீட்டுல பொண்டாட்டி பயந்துதான் இருக்க போல. அடடா வெளியே நீல வாய் பேசலாமா இப்பதான் தெரியுவான் யோக்கி என்னன்னு. பொண்டாட்டி பயந்த போயலா நீ? அவ பொம்பளையா கல்யாணம் பண்ணிட்டு வந்தா பொறுமையா பேசினா என்னன்னு கேப்பா. அவ பியாயாட்டம்ல ஆடுவா, அவட்ட மனுஷன் பேச முடியுமா? நான் போய் தெரியாம தலையை உடுப்பி கட்டிட்டு வந்தேன், என்ன செய்ய? மாதிரி சரி சரின்னு சமாளிக்க வேண்டியதா இருக்கு. உன் வீட்டுல வந்து பார்த்தாதான் தெரியும் யார் பொண்டாட்டி யார் புருஷன். வீட்டுக்கு போனா தெரியும். வெளியில பேச நல்லா தானே இருக்கும். வீட்டுல எல்லாரும் புருஷன் மாதிரி எல்லாம் பொம்மை மாதிரி தான் இருக்கும். பொண்டாட்டி ராஜ்யம் தான் அங்க வீட்டுல.
எல்லா வீட்லயுமே ஒண்ணும் பொம்பளை ராஜ்யம் கிடையாது. என் வீட்டுல நான் வைக்கிறதா சட்டம். நான் என்ன பேசணும் அதுதான் என் பொண்டாட்டி கேட்கணும். பொம்பளைய பேச விட்டு நம்ம ஏன் கேட்டுட்டு இருப்போம்? அவ பேச நம்ம கேட்க முடியுமா? அப்ப நம்ம வீட்டுல எதுக்குதான் இருக்கோம்? நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் பொண்டாட்டி கேட்கணும். அவ ராஜ்யம்லாம் ஆடக்கூடாது, நம்ம ராஜ்யம் தான் ஆடணும். எல்லாரும் வெளியே நல்லா வாய்க்கிலேயே தான் பேசுவா. அவரே வீட்டுல ஊட்ட பூட்டிட்டு அடிக்குது, யாருக்கு வெளியே தெரியும்? ஊட்ட பூட்டிட்டு விளக்க மாத்த அடி விழுந்தாலும் ஞாபகம் இருக்கலாம், மறந்து போச்சு போல. இன்னைக்கு மீசையில மண்ணோட்டாத மாதிரி பேசல. சரி உங்ககிட்ட பேசுறியா யாரெல்லாம்? என் ஆடு மாடு வீட்டுக்கு போயிட்டு நான் வீட்டுக்கு போறேன்.
மாடு எந்த நேரமும் விட்டுதாண்டு மாடு போய் போனா ஆளை கிளம்பி எங்க போயிட்டு எவட்ட பள்ளி வச்சு பேசிட்டு இருக்கான்னு தெரியலையே. மாடு குட்டி எல்லாம் வந்துச்சா வரலையான்னு தெரியல. இதை விட்டுட்டு போனாலும் அங்க உள்ளவே செடியால போய் சமைச்சு போட்டுருவேன். கோழி குஞ்செல்லாம் இருக்கு, கோழி குஞ்செல்லாம் சமைச்சு போட்டுருவேன். எவட்ட தான் பள்ளி வச்சு பேசிட்டு இருக்கானோ தெரியல. வீட்டுக்கு வரட்டும், நீ செத்தா எங்க.
அப்பா ஓடி வந்து என்ன மூச்சு வாங்குது. ஏ சின்னதாயி, ஏ சின்னதாயி, மாடெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டு மாடு குட்டியெல்லாம் வந்து கிணத்தி போய் ஒரு எட்டு பார்த்துட்டு இருந்தேன். சோழநாத்து எப்படி முளைச்சிருக்கு என்னன்னு பார்த்து அந்த மாடு குட்டி ஓட்ட ஓட்டன்னு வீட்டுக்கு ஓடி வந்துட்டு மூச்செல்லாம் வாங்குறது. எல்லாம் மாடு குட்டியெல்லாம் பிடிச்சி கெட்டிட்டே எல்லாம் உள்ளதான் நிக்க நான் போய் கெட்ட போட்டா.
சரி சரி சரி, உட்காரு உட்காரு, மூச்சு வாங்க ஓடி இருக்கல. உட்காரு உட்காரு, தண்ணி குடிக்கல, தண்ணி நான் தண்ணி எடுத்துட்டா. சரி சரி, நான் வேற மாடு வீட்டுக்கு பிடிச்சு கட்டுறேன். நீங்க பிந்தி வந்தாலும் ஆளை காணுமே என்னமோ பதட்டத்துல நின்னு பாக்க. சரி சரி.
சரி சரி சின்னதாயி, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் இப்ப நல்லா இருக்கேன். நான் போய் மாடு குட்டி பிடிச்சி கெட்டுதா. மாடு குட்டி உன்னை இடிச்சு கீழே தள்ளிட்டுனா பாவம், நீ பிள்ளைதாச்சும் போகும்போது என்ன செய்வே? அப்புறம் உன்னோட கண்ணு சீரல முடியாது. நான் மேலே கீழே ஆயிட்டுனா பிறகு பெத்தர் வீட்டை பேசல, எங்க அப்பா அத்தை பேச முடியாது. நீ வீட்டுக்குள்ள போய் உட்காரு, நான் போய் மாடு குட்டி பிடிச்சி கட்டிட்டு வரேன்.
மருமக கிட்ட போனா அங்க இருந்தே கதை வந்துட்டு வருவேல. மவனும் மருமகனை விட்டு வர்றதுக்கு மனசு இல்லையா? இவ்வளவு நேரமா எப்பவுமே போனல 6 மணிக்கு போனல 8 மணிக்கு தான் ஊர் வந்து வந்திருக்கல. தெரு தெருவா கஞ்சி வாங்கி கொண்டு இல்ல மருமகிட்ட போய் கஞ்சி வாங்கிட்டு வரல. ஆளை பாரு, நீலா ஒரு மணியனா வேலை செஞ்சு வந்திருக்கேன், வயிறு பசிக்க போனமா வந்தமான்னு வாங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். ஆட்டி அசைஞ்சு பைய வாரேன் கம்பு போய் போட்டு சமைத்தாரு. என்ன கல்யாணம் கஞ்சி வாங்கிட்டாரு.
நான் தான் ஒன்ன போன் சொன்னேன், என்ன வேண்டாம் என்ன வேண்டாம் ஏன்டா முடிக்கிட்டு இப்ப என்ன இவ்வளவு நேரமா இவ்வளவு நேரமான்னு கேட்க, அது போன மட்டும் பிள்ளைட்டு பேசாம அந்த சோத்த வாங்கிட்டு வந்துட முடியுமா? மருமோட ஒரு வார்த்தை பேசாண்டமா? சோத்த கொண்டா நான் போனேன்னு சொல்ல முடியும்? என்ன ஏதுன்னு கேட்டு வராண்டமா? உன்னே மாதிரியா என் மருமக வித விதமா பொங்கி தந்திருக்காங்க ஆமுக்கு வச்சு.
சரி சரி கோவப்படாதீங்க, நான் வேலையை விட்டு எனக்கு வயிறு பசிக்கல, அந்த கோவத்துல நான் கத்திட்டேன். சரி சரி பைய கொண்டாங்க, உங்க மருமக என்ன செஞ்சு தந்திருக்கான்னு பாப்போம். மருமகளை பத்தி இவ்வளவு புகழ்ந்து பேசுற கொண்டாங்க பாப்போம், சோத்த என்னன்னு பாப்போம்.
அடாடா, சோத்து பாரு வெளியே தூக்குனாலே எம்புட்டு வாசனை அடிக்கு, எம்புட்டு ருசியா இருக்கும் போல. சாப்பிட்டு பார்த்தா அப்படியே அரிசி நாக்கு நடனம் ஆடும் போல. அதுக்குதான் மருமக வேணுங்கிறது. இவனும் கஞ்சி கறி வைக்கல மனுஷன் நாய் குதிரை நாய் கூட திங்காது. இத சொல்லுதா காலம் போல கஞ்சி பைக்க மாட்டேன் கஞ்சி பைக்க மாட்டேன். இங்க பாரு என் மருமகளை பாரு வித விதமா பொங்கி வச்சிருக்கு. அவளை பார்த்து கத்துக்க. அந்த முட்டையை மசாலா தடவி வச்சிருக்க பாரு, என்ன மனமா இருக்கு. இப்ப தட்டெடுத்து சாப்பிட்டு திம்போம்.
பூரா ஒண்ணு மசாஜ் ஆனாம முழிச்ச வேணிக்கு இருக்கு. இதுக்கு மருமக செஞ்சு தந்தா மருமக செஞ்சு தலையை தூக்கி வச்சுதான் ஆடுதான் மருமகளை. நான் செய்வேனா வித விதமா? எனக்கு நீ வேலைக்கு விட்டு வந்தாலும் குது குதுன்னு காய்ச்சல் இருந்தாலும் அந்த படுத்துக்கிட்டே இருந்தா நான் இதுக்கு மிச்சம் நல்லா வித விதமா செஞ்சிருப்பேனே. என் சமையல் அடுப்புல இருக்கும்போது வாசனை அப்படி 7 பேருக்கு மணக்கமா அதிசயமா செஞ்சிருக்கான். முட்டை அங்க முழிச்சுக்கிட்டு இருக்கு. மசாலா சேரல ஒண்ணு சேரல, மசாலா செஞ்சிருக்கான். மசாலா உன் மூஞ்சி மாதிரி இருக்கு. தட்டத்துக்கார தின்னு.